உங்கள் மனதோடு நான் கவிதாபலராமன். வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். தலைப்போட பெயர் மனதில் கவலை. உங்கள் மனதோடு நான் இன்னைக்கு தலைப்பு மனதில் கவலை, Stop Worrying. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட பேசிகிட்டு இருக்க நான் கவிதாபலராமன், ஒரு ப்ரொஃபஷ்னல் சோஷியல் ஒர்க்கர். உங்களில் பலருக்கு தெரியாது, நான் சென்னை சமூக பணி கல்லூரி மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கில் படித்த ஒரு சமூக பணி நிபுணர். இன்றைக்கு ஏன் இந்த தலைப்பை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இன்றைக்கு வேண்டிய தலைப்பாக குறிப்பாக பெண்களுக்கு இருக்குது கவலை. நிறைய கவலை இருக்குது. வண்டி வண்டியாக கொட்டி கிடக்குது கவலைகள். எந்த கவலையை முதல்ல எடுத்து பேசுறது, எந்த கவலை விட்டு ஓடுறது, எந்த கவலை முதல்ல தீரும் அப்படின்னு கவலைகளுக்குள்ளேயே பல போட்டிகள் இன்னைக்கு நிலவிட்டுருக்கு. பெண்கள் கவலைகளோடும் கண்ணீரோடும் அழுத்தத்தோடும் மன வலிகளோடும் போராடி கொண்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கவலை என்பதை முதலில் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு யோசிச்சு தான் மனதில் கவலை, Stop Worrying இந்த தலைப்பை எடுத்திருக்கேன். கவலை என்பது மனிதர்களுக்கு இயல்பானது அப்படின்னு புத்தகங்களில் நம்ம படிக்கிறோம். நிறைய பேர் மேடைகளில் ஏறி பேசுகிறாங்க. ஆனால் அந்த கவலையினுடைய வலி யாருக்கு அதிகமாக தெரியும்னா, அந்த கவலையோடு வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அந்த கவலையில் சிக்கி சுழன்று கொண்டிருக்கிற பெண்களுக்கு தான் அந்த கவலையினுடைய ஆழம், வலி எல்லாமே தெரியும். ஆனாலும் கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை, உண்மைதான். ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ கவலை இருக்குது அப்படின்னு வரும்பொழுது தான் கவலையை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த தலைப்பை கொண்டு வந்திருக்கேன். முதல்ல கவலையை புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது அந்த கவலையை கையாளணும். மூன்றாவது அந்த கவலையை கையாளணும் அப்படின்னா நமக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கும், அதை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். நான்காவது, நம்ம மனதுக்கு நிச்சயமாக ஒரு ஓய்வு வேணும். எப்பயுமே அதை கவலைப்பட்டுட்டே இருக்கலாமா? கவலைப்பட்டுட்டே இருக்க முடியுமா? அந்த மனசும் பாவம் தானே. அந்த மனசு பாவமாக இருக்கிறதுனால தானே அந்த மனது உடைய நபர், அந்த பெண் இனமே கவலையில் ஆழமாக மூழ்கி போயிருக்காங்க. அப்போது அந்த மனதுக்கும் நாம் என்ன பண்ணியாகணும்? ஒரு ஓய்வு கொடுத்தாகணும். அஞ்சாவது, சில நேரங்களில் எப்பயுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கா மாதிரி கவலைக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு இருக்குது. அப்போது நம்ம என்ன சொல்கிறோம், என்ன நீங்கள் புரிஞ்சுக்க நினைக்கிறீங்க? கவலையை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
கவலையை நாம தான் கையாளணும். கவலையும் எண்ணங்களோட தொடர்புடையதை, அதை மாற்றி அமைக்கணும். அதே மாதிரி அந்த மனது, அந்த கவலைப்படும் மனதுக்கு ஒரு ஓய்வு கொடுத்தாகணும். ஐந்தாவது, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கா மாதிரி கவலைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதுதான் இன்ட்ரொடக்ஷனே. கவலை பற்றி பேசுகிறது இன்ட்ரொடக்ஷனே இதுதான். ஆனால் அந்த கவலைன்னு வரும்பொழுது உடல் ரீதியான கவலை, பயம், ஃபியர், அச்சங்கிற கவலை, பணப்பிரச்சனைங்கிற கவலை, உறவுகள்னால கவலை. நிறைய பெண்களுக்கு பிரச்சனையே சொல்லணுமா? சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் புரியும். அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. அந்த பிரச்சனைக்கு விட இருக்கான்னு தெரியல. சிலருக்கு அன்பா ஆறுதலாக இல்லையேன்ற கவலை, சிலருக்கு அதிக அன்பு கொடுத்து தொல்லை கொடுக்குற கவலை, சிலருக்கு பணம் கொடுக்காத கவலை, சிலருக்கு பணம் கொடுக்கலாம், சப்போர்ட் இருக்கலாம், ஆனால் எந்த ஒரு ரூபத்தில் கவலையை இந்த ஆண்கள் பெண்களுக்கு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதெல்லாம் இன்றைக்கி சொல்லவே வேண்டாம். இன்றைக்கி சமுதாயத்தில் நிறைய சீர்கேடுகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பெண்கள் நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சந்திச்சுட்டே இருக்காங்க. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லை, கவலை ஒண்டி தான் அவங்களுக்கு இருக்குது. என்ன கவலை? நாளைக்கு என்ன ஆகுமோ, பிள்ளைகளை எப்படி வளர்க்க போகிறோமோ, நம்மளுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ, நமக்கு தொடர்ந்து பணம் கிடைக்குமா, இப்படின்னு அந்த கவலையினுடைய மூட்டையை லிஸ்ட்டு பண்ண சொன்னால் அது ஒரு பெரிய மூட்டையாக வந்து நின்றுடும். ஆனால் இந்த கவலை மூட்டையை கட்ட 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 அது என்ன உப்பு மாதிரி தண்ணியில் போயிட்டு கரைஞ்சி போக போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கரையாது. அப்போ எப்படி இந்த பெண்கள் இந்த கவலை மூட்டைகளை அவிழ்த்து வைக்கிறது, இந்த கவலை அமுங்கிற இந்த கவலையிலேருந்து வெளியில் வர்றது அப்படின்னு நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன். யோசித்து பார்த்தபோது ஒன்றே ஒன்று தான் எனக்கு புலப்பட்டது. நாம் எதன் மீது அதிகமாக பற்று வைக்கிறோமோ, நாம் எதன் மீது அதிக நம்பிக்கை கொள்கிறோமோ, நாம் எதன் மீது அதிக ஆசை வைக்கிறோமோ, இது எல்லாமே கவலைக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உணர்வு ரீதியாக நாம் உண்மையாக ஒருத்தங்களை நேசிக்கும் பொழுது அந்த நேசிப்புக்கான திரும்ப நமக்கு நேசிப்பு கிடைக்கலன்னா கவலை வருது. நாம் நம்புகிறோம், ஆழமாக நம்புகிறோம், ஆனால் அந்த ஆழமாக நம்பினதுக்கு ஏமாற்றம் அடைந்தால் நமக்கு கவலை வருது. நாம் நிறைய எதிர்பார்ப்புகளோட இப்படி செஞ்சிடலாம், அப்படி செஞ்சிடலாம், இப்படி ஆயிடலாம், அப்படி ஆயிடலாம் அப்படிலாம் நினச்சி சில விஷயங்களை நாம் கால் வைக்கிறோம். ஆனால் எதுவுமே நடக்காத பொழுது கவலை ஏற்படுது. இப்படியாக கவலை பல வடிவங்களில் இருந்தாலும் அந்த கவலை என்பது நம்மளால் கையாள முடியும்னா அந்த கவலையை நம்மளால் புரிந்து கொள்ளலாம். புரிந்து கொண்ட பிறகு அந்த கவலையிலேருந்து வெளியில் வரத்துக்கு சில வழிவகைகளை நம்மளால் செய்ய முடியும்.
ஆனால் பல நேரங்களில் கவலையை நம்மளால் கையாள முடியாது, அதை மாற்றி அமைக்கவும் முடியாது. ஏன்னா அந்த கவலைக்கான காரணம் காரணி வெளியிலேருந்து வருது. அப்படின்னா வெளியிலேருந்து வருதுன்னா எப்படி? மற்றவர்கள் ரூபத்தில், நம்ம வீட்டில் உள்ள சொந்த பந்தங்களின் ரூபத்தில், நாம் திருமணம் செய்து கொண்ட நபரின் ரூபத்தில் இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா இந்த கவலையெல்லாம் நம்மளால் மாற்றி அமைக்க முடியாது. அப்போ என்ன தீர்வு? இதுதான் நிஜம், இப்படி தான் இருக்கும். நம்ம அந்த கவலையவே அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். மாற்ற முடியாது, அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா மாற்ற நினச்சி ஏமாந்து போகிறத விட இதுதான் சூழ்நிலை, இதுதான் நிஜம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுதான் யதார்த்தமும் கூட. அந்த சமயங்களில் நாம தான் நம்முடைய எண்ணங்களை மாற்றி அமைச்சிக்கணும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் பாசிட்டிவ் தாட்ஸோடு செயல்பட்டாகணும், வேறு வழி இல்லை. நிறைய பேர் கேள்வி கேட்கறது எனக்கு புரியுது. எவ்வளவு வலிகள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், துயரங்கள், அழுகைகள், இதெல்லாம் எப்படி மாறும் அப்படின்னு நிறைய பெண்கள் கேட்கப்பது என் காதில் விழுது. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா அக்செப்டன்ஸ், இதுதான் யதார்த்தம், இதுதான் நிஜம், நம்மளால் சில விஷயங்களை மாற்றவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் மாறும். இல்லைன்னா திரும்ப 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 அதே பிரச்சனைக்குள்ளே போவீங்க. யாருமே உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. பிரச்சனைகளை கேட்பாங்க, நீங்கள் கவலைப்படும் பொழுது உங்கள் கதைகளை கேட்பாங்க. ஆனால் உங்கள் கவலையை யாருமே மாற்றி அமைக்க மாட்டாங்க. இப்போ மாற்றி அமைக்கிறதுக்கு என்ன செஞ்சாகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த கவலை வருகிற பொழுது ஆழ்ந்த மூச்சு விடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆழ்ந்த மூச்சு எதற்காக விடணும்னா எண்ணத்தை மாற்றி அமைக்க அந்த ஆழமான மூச்சு உதவும். ஆனால் கவலை மாறாது. அப்போ கவலையிலேருந்து மாறணுன்னா நாம தான் நம்மளோட மனசை அந்த கவலைப்படுற சூழ்நிலையிலேருந்து விலக்கி கொண்டு போகணும். விலக்கி எப்படி கொண்டு போக முடியும்? ஏதாவது பிடிச்சதை படிக்கணும், எழுதணும், கேட்கணும், நம்மளுடைய நேரத்தை கையாளணும். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா ஏதாவது ஒரு புதிய பழக்கம், பிடித்தமான பழக்கம், நல்ல ஹேபிட்ஸை கொண்டு வந்துக்கணும். அப்போ தான் அந்த கவலையிலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். இன்னொன்று, நிறைய பேர் திட்டமிட்டு நம்மளை வெறுப்படையவும் நாம் கஷ்டப்படணும்னு நாம் கவலைப்படணும்னு செய்வாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் நிச்சயமாக நாம் பலிகடாவாக ஆகவே கூடாது. நாம் கவலை இல்லாத மனிதர்களாக இருப்பது கடினம் என்றாலும் முயற்சி தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். அதுக்கு நாம் நம்மளை வலுவானவர்களாக ஆக்கிக்கணும். வலுவானவர்களாக முதல்ல எண்ணத்தில் ஆனாலே செயல் வடிவமாக அது மாறும். நாம் நம்முடைய எண்ணத்திலே பலவீனமானவர்களாக இருந்தால் எப்படி செயலில் மாறும்? அப்போ கவலை தொடர்ந்து நம்மளோடையே ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். எண்ணத்துலையாச்சும் கவலைப்படக்கூடாது.
கவலைப்படுறதுனால எதுவும் மாறப்போகிறதில்ல. சில நேரங்களில் நம்முடைய கவலையை போய் 4 பேர்கிட்ட சொல்ல போகும்பொழுதும் ஏதோ ஒருவர் செவி கொடுத்து கேட்கலாம், உங்களுக்காக வருத்தப்படலாம். ஆனால் அவர்களால் உங்கள் கவலையை வாங்கிக்க முடியாது. பல நேரங்களில் அந்த 4 பேருமே என்னடா இது தொல்லையாக போச்சு அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி நினைக்கும் பொழுது நம்மளுடைய கதையை கேட்கறது கூட ஆள் இல்லாத பொழுது எதற்கு கொண்டு போய் சொல்லணும்? இன்னும் உண்மையை சொல்லணுன்னா மக்களுக்கு அவங்க கவலை தான் பெருசே தவிர மற்றவங்களுடைய கவலை பெருசே கிடையாது. அவர்களுடைய கவலை கடுகளவு இருக்கலாம், எதிர்க்க இருக்கவங்களோட கவலை கடலளவு இருக்கலாம். ஆனாலும் கடுகளவு கவலை உள்ளவர்கள் கடலளவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இது என்னடா தொந்தரவாக போச்சுன்னு நினைப்பாங்க. அதனால் கடுகளவு கவலையோ கடலளவு கவலையோ எதுக்கு நம்ம கவலை இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் அதை ஊதி ஊதி பெருசாக்கிட்டு, அதை விட அந்த கவலையை கொண்டே போகலைன்னா நாம் அதற்கான வழியை தேடவாச்சும் செய்வோம். ஏன்னா யாருமே உங்களுடைய கவலைக்கான பிரச்சனைக்கான சொல்யூஷன் கொடுக்க போகிறதே இல்லை. மருந்து யாருமே போட மாட்டாங்க, நீங்களாக தான் தேடியாகணும். அப்போது ஒரே ஒரு சொல்யூஷன் தான், Stop worrying. மனதில் கவலை என்றால் முதல்ல கவலைப்படுறதை நிறுத்துங்க. உங்கள் மனதோடு நான் கவிதாபலராமன். இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு மனதில் கவலை. மனதில் கவலை என்றால் Stop Worrying. அன்பு நெஞ்சங்களே, உங்களுக்கு இன்றைய தலைப்பு மனதில் கவலை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைக்கு கற்றுக்கொண்டது கவலையா? Stop worrying.